தனிநபர் விமர்சனங்கள் தரம் தாழ்ந்து எழுவது என்பது திமுகவின் பிரவேசத்திற்கு முன்பு பெரிதாக அரசியல் மேடைகளில் நீங்கள் கண்டிருக்கவே முடியாது. நான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறில் மாணவனாக மாநில கல்லூரியில் இருந்தேன் என்று அடிக்கடி சொல்லுவேன். அப்படி என்றால் அறுபத்தி ஏழிலே தான் இவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். நான் அறுபத்தி ரெண்டில் இருந்தேன். நான் ஏறக்குறைய பத்தாம் வகுப்பு படிக்கிற காலம் தொட்டே நான் அரசியல் ஆர்வம் உள்ளவனாக எப்படி நடக்கிறது அரசியல் என்பதில் நான் அத்தனை மிகச்சிறந்த பேச்சாளருடைய பேச்சுகளையும் தேடி போய் கேட்டிருக்கிறேன். அறுபத்தி ஏழு வரையில் பார்த்தாலும் கூட கொஞ்சம் ரசக்குறைவாக திமுகவின் மேடைகள் இருக்கும். நிச்சயமாக ரசக்குறைவாக சிலவற்றை அவர்கள் பேசுவார்கள், தனிநபர் தாக்குதலை நடத்துவார்கள். பெருந்தலைவர் காமராஜரை அவர்கள் சித்திரம் போட்டதை போல இன்றைக்கு நீங்கள் யாரும் போட மாட்டீர்கள்.
ஆமா. ம்.
ஒரு குரங்கு முகத்தை போட்டுத்தான் காமராஜருடைய தலையை அவர்கள் போட்டு கார்ட்டூன் வரைவார்.